இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு சடன் டெத்ஸ் எல்லாம் உண்டாயிருக்கு. ஸோ அந்த மருந்தின் மீது வந்து கொஞ்சம் நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் கேஸ் போட்டிருக்காங்க.
இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து வெறும் இந்த வேக்சின்னால தான் வந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது. இப்போ எக்ஸாம்பிள், எனக்கே நாளைக்கு என்ன, நானும் கோவிஷீல்டு போட்டிருக்கேன், எனக்கே நாளைக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வேக்சினால வந்ததுன்ட்டு எங்கிட்ட என்ன ப்ரூஃப் வந்து என்னால் பண்ண முடியும்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவிஷீல்டு ஆஸ்ட்ராசென்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டேர்ம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த AEFI வந்து எல்லா வேக்சினுக்கும் வரக்கூடும், எங்களுதுலேயும் இந்த கோவிஷீல்ட்லேயும் வந்துட்டு வரக்கூடாதுன்றது கிடையாது. ரொம்ப ரேராக ஒரு சைடு எஃபெக்ட் வரலாம். அது பேர் தான் வந்து டிடிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, டிடிபின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு ரேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.002% தான் வந்துட்டு இதோட இன்சிடென்ஸ் இருக்கு. இதுவும் வெஸ்டர்ன் பாப்புலேஷன்ல.
ஓகே, லட்சத்துல ஒரு பேர் வச்சுக்கலாமா சார்?
அவ்வளோதான். ஓகேங்களா? டெல்டாக்கு அப்புறம் நம்ம வந்து ஏராளமான பேருக்கு ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டிருந்தோம். ஆமிக்ரானை பற்றி என்ன சொன்னாங்கன்னா அந்த 10 மடங்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதோட ஷேப்பே வேறையா இருக்குது, இன்னும் கேசஸ் ஏற போகுதுன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது முற்றிலும் தவறாகி கேசஸே பெருசாக ஏறல. ஆமிக்ரான் வந்து ஒரு டம்மியாக தான் போச்சு. என்ன நடந்தது இந்த டெல்டாக்கும் ஆமிக்ரானுக்கும் நடுவில்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹீரோ தான் இருந்தார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி. ஸோ அந்த வேக்சினேஷன்னால தான் ஆமிக்ரான் வந்து 10 மடங்கு அதிக வீரியமாக வந்திருந்தா கூட கேசஸ் எண்ணிக்கை பெருசாக ஏறலை.
சார், கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
வேக்சின் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா தயவு செஞ்சு பயப்பட வேணாம். ஏன்னா நானே அதுதான் போட்டிருக்கேன், 4 டோஸ் போட்டிருக்கேன். பட் ஆனால் ஒரு சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வாக இருக்கிறது தவறு கிடையாது. எஸ்பெஷலி வந்து இந்த ஓல்டர் ஏஜ் பாப்புலேஷன், இந்த 60-65 வயசுக்கு மேலே இருக்க சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருமே வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி உடம்ப ஸ்க்ரீன் பண்ணிக்கிறதுல தவறு கிடையாது. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் போடுறவங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னவா இருக்குன்னா, தயவு செஞ்சு வேக்சின் போடுறதுக்கு பயப்படாதீங்க. செகண்ட், நீங்கள் எதை பற்றி கொஞ்சம் கான்ஷியஸாக யோசிக்கணும்னா, உங்கள் கோமார்பிடிட்டிஸ் ஆல்ரெடி எனக்கு இந்த ரத்த பிரச்சனைலாம் இருக்குன்னா ஒரு வாட்டி அந்த ஹெமட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற வந்து சென்டரில் வேக்சின் கரெக்டாக கோல்ட் செயின் மெயின்டைன் பண்ணுறாங்களா, நெக்ஸ்ட் டாக்டர் தான் போடுறாரா, இதெல்லாம் நீங்கள் இன்ஷூர் பண்ணிக்கோங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் திருமிகு சபரி அவர்கள் உள்ளார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், குறிப்பாக இந்த கோவிட் வேக்சின், அதாவது கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம், சில சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படலாம். அது என்ன சைடு எஃபெக்ட்ஸ்னா ரத்தம் உறையலாம், ரத்த திட்டு அணுக்கள் குறையலாம் அப்படிங்கிற சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து லண்டன்ல நடந்த ஒரு வழக்கில் இந்த மருந்து தயாரித்த தரப்பு வந்து பேசியிருக்காங்க சார்.
சொல்கிறாங்க.
ஸோ உண்மையாலுமே இது வந்து எந்த அடிப்படையில் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, கோவிட்ஷீல்டு ஆர் வேக்சின் போட்ட பிறகு நிறைய பேருக்கு வந்து மாரடைப்பு வந்திருக்கு, அதுக்கப்புறம் சடன் டெத்ஸ் எல்லாம் உண்டாயிருக்கு. ஸோ அந்த மருந்தின் மீது வந்து கொஞ்சம் நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் கேஸ் போட்டிருக்காங்க.
கேஸை போட்டிருக்காங்க.
அந்த கேஸில் நடந்த அஃபிடவிட்ல இந்த மாதிரியான வாதங்களை வச்சிருக்காங்க. சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, ரத்தமெல்லாம் உறையுங்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சார் நடந்திருக்கு, சைடு எஃபெக்ட்ஸ் எப்படிலாம் ஏற்படும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக இப்போ நம்ம பேசுகிற டாபிக் வந்து ஏஇஎஃப்ஐன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் ஃபாலோயிங் இம்யூனைசேஷன். அதாவது ஒரு தடுப்பூசி போடுறதுனால என்னென்னலாம் வந்து விளைவுகள் வரும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருத்துவ மாணவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் கொஸ்டினாகவே நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா எனி ட்ரக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், அதோட லிமிடேஷன்ஸ் நம்மளுக்கு தெரியணும். ஓகே, ஸோ இப்போ ஏஇஎஃப்ஐ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் என்ன, அதாவது இந்த கோவிஷீல்டு பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து அந்த ஆஸ்ட்ராசென்கான்ற நிறுவனம் தயாரிக்கிறது தான் வந்து நம்மளோட கோவிஷீல்டு. இந்தியாவில் சீரம் இன்ஸ்டியூட் ஆஃப் இந்தியா அதை ப்ரொக்யூர் பண்ணி இங்கே இந்தியாவில் ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நானே கூட அந்த வேக்சின் தான் போட்டிருக்கேன். covishield vaccine 4 டோஸ் நான் தான் போட்டிருக்கேன், நானும் போட்டிருக்கோம். என்ன இனிஷியலாக வந்து முன்கள பணியாளர்கள் போது எங்களுக்குலாம் வந்து செலுத்தினாங்க. இப்போ அதில் வந்து என்ன அந்த தரப்பில் வந்து இப்போ கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் எனக்கு மூளையில் ரத்த கசிவு வந்திருக்கு, ஸோ எனக்கு வந்து நஷ்ட ஈடு வரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சேர்ந்து கேஸ் போட்டிருக்காங்க. சில பேர் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ இத்தனை நாள் வந்து கோவிஷீல்டு ஆஸ்ட்ராசென்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி டிஃபென்சிவ் மோட்லேயே தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டு ஒரு டேர்மில் வந்துட்டு அவங்க ரொம்ப நிறைய நஷ்ட ஈடு இதெல்லாம் வந்து நிறைய வர்றதுனால அவங்க ஒரு டேர்ம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த ஏஇஎஃப்ஐ வந்து எல்லா வேக்சினுக்கும் வரக்கூடும், எங்களுதுலேயும் இந்த கோவிஷீல்ட்லேயும் வந்துட்டு வரக்கூடாதுன்றது கிடையாது. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரேராக ஒரு சைடு எஃபெக்ட் வரலாம். அது பேர் தான் வந்து டிடிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, டிடிபின்னு சொல்லலாம். ஓகே, த்ராம்பாட்டிக் த்ராம்போசைட்டோபெனிக் பர்பியூரான்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேரில் சொன்னோம்னா த்ராம்பாட்டிக் த்ராம்போசைட்டோபெனிக் சிண்ட்ரோம்னு சொல்லலாம். அப்படின்னா என்னன்னு மக்களுக்கு விளக்கணும்னா, த்ராம்பாட்டிக் அப்படின்னா த்ராம்பஸ்னா என்னன்னா ரத்தக்கட்டு. ஸோ த்ராம்பாட்டிக்னா ரத்தக்கட்டை உற்பத்தி ஆகிற, த்ராம்பாட்டிக் த்ராம்போசைட்டோபெனிக் அப்படின்னா என்னன்னா, த்ராம்பாட்டிக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தக்கட்டை ஃபார்ம் பண்றது.
ம்.
த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்றது என்னன்னா பிளேட்லெட்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ரத்தத்தில் ஒரு அணுக்கள் இருக்கும்.
ரத்த அணுக்கள்.
ரத்த அணுக்கள்ல வந்து ஆர்பிசி இருக்கு, அந்த செங்குந்து ரத்தங்கள்னு சொல்லுவாங்க, டபிள்யூபிசி இருக்கு, வெள்ளை அணுக்கள் சொல்லுவாங்க, பிளேட்லெட் அந்த மாதிரி ஒன்று. த்ராம்போசைட்டோபீனியா அந்த பிளேட்லெட் ரொம்ப கம்மியாக குறையிறது.
ம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு சிண்ட்ரோம் பேர் தான் த்ராம்பாட்டிக் த்ராம்போசைட்டோபெனிக் சிண்ட்ரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து வரக்கூடும் அப்படின்றது ஆஸ்ட்ராசென்காவோட இது.
ஓகே. அதாவது டெங்கு வந்தா நமக்கு வந்து பிளேட்லெட்ஸ் குறையுமே, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷனா சார்?
ஆனால் அது சேம் Same same. Okay, ஆனால் டெங்குல பிளேட்லெட்ஸ் மட்டும் குறையும். ஆனால் அதில் வந்து பிளேட்லெட்ஸ் வந்து குறையிறதை தாண்டி பிளேட்லெட்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அக்ரிகேட் ஆகும்.
ஓகே.
ஒன்றா பிளேட்லெட்ஸ் எல்லாம் ஒன்றா சேரும் போது ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகும்.
ஓகே.
ஸோ ரத்தத்தில் பிளேட்லெட் கம்மியாக இருக்கும். ஏன் கம்மியாக இருக்குன்னா எல்லா பிளேட்லும் ஒன்றா சேர்ந்து ஒரு ரத்தக்கட்டை ஃபார்ம் ஆயிருக்கு.
ஓகே.
அதுதான் த்ராம்பாட்டிக் த்ராம்போசைட்டோபெனிக் சிண்ட்ரோம்னு சொல்றாங்க.
ம் ம் ம்.
ஆனால் இது வந்து இன்சிடென்ட்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ரேர். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும். ஏன்னா நான் சோஷியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் பார்த்தேன். என்ன பார்த்தேன்னா வந்துட்டு விவேக் சார் இறந்ததுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு அப்படின்ட்டு நம்ம நெட்டிசனுக்குலாம் போட்டு நிறைய பேர் வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அப்பயே சொன்னால அப்படின்னாங்க.
எஸ், ஆமாம் ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு காரணம் டோஸ் போட்டது தான்.
ஸோ அதனால வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, அந்த எந்த அளவுக்கு இன்சிடென்ட்ஸ், எந்த சுச்சுவேஷன்ல ஆஸ்ட்ராஜெனிக்கா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க தோணுச்சு, கொடுத்தாங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
எந்த அளவுக்கு ரேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.002, ஓகேங்களா?
ஓகே.
அதாவது ஒரு 100% இருக்குன்னா அந்த 2% ரெண்டு பேருக்கு வந்தால் 2% வந்திருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 0.2 கூட கிடையாது, 0.002% தான் வந்துட்டு இதோட இன்சிடென்ட்ஸ் இருக்கு.
2.
இதுவும் வெஸ்டர்ன் பாப்புலேஷன்ல அவங்களதுல அவ்வளோதான் வரும், ஓகேங்களா?
ஓகே. லட்சத்துல ஒரு பேர்னு வச்சுக்கலாமா சார்? லேக்ஸ்ல ஒரு பேர்.
லேக்ஸ்ல ஒரு பேர், ஓகேங்களா? இதோட இன்சிடென்ட்ஸ் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்கு. ஓகே, இதை கம்பேர் பண்ணும்போது ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து ஸ்மோக்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 4லேருந்து 5%.
ம். ம் ம்.
அதே மாதிரி கருத்தரிப்பு மருந்து யூஸ் பண்ணுறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 to 4%.
ஓகே.
அதே மாதிரி கொரோனா வந்துட்டு போனாலே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கோட கொரோனா வைரஸ் வந்துட்டு போதில்ல, சீரியஸ் கோவிட் வந்துட்டு போனாலே அது ரிலேட்டடாக ரத்தக்கட்டு வரலாம்.
ஆமா.
அதோட இன்சிடென்ட் கிட்டத்தட்ட வந்து 10 விழுக்காடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அதை கம்பேர் பண்ணுற போது இந்த வேக்சினோட இன்சிடென்ட்ஸ் வந்து 0.002% தான் வந்து இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரெவலன்ஸ் தான். ஆனால் இப்போ ஏன் இது ஒரு டாக் ஆகுதுன்னா, கண்டிப்பாக வந்து இவங்க கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் இவங்க மேலே போடுறதுனால, இவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லுறதுனால தான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அதனால சொல்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா இந்த வேக்சின் மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே எனி மெடிசின்ஸ்க்கு இந்த ரொம்ப நெக்லிஜிபிள் சைடு எஃபெக்ட் இருக்கும். ஓகே, இது பேர் தான் நம்ம இப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா ரிஸ்க் பெனிஃபிட் ரேஷியோ பார்க்கணும். ரிஸ்க் பெனிஃபிட் ரேஷியோனா என்னன்னா, இப்போ இந்த போடுறதுனால உனக்கு என்ன ரிஸ்க்கு, உனக்கு என்ன பெனிஃபிட். எப்பயுமே ஒரு மருந்து எப்போ வெளியாகும்னா பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும், ரிஸ்க் ரொம்ப குறவாக இருக்கணும்.
கம்மியா இருக்கணும்.
ஓகேங்களா? Simple as that. So இந்த மருந்து போடுறதுனால நம்மளுக்கு பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 100 மடங்கு இல்லை 1000 மடங்கு அதிகம் தான் நான் சொல்லுவேன். புரிஞ்சிருச்சு நான் சொல்கிறது?
ஓகே.
ஆனால் வந்து ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 நெக்லிஜிபிள்.
ம்.
ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, நீங்களே எடுத்துக்கலாம். இப்போ கொரோனா வைரஸ் பேண்டமிக்கே எடுத்துக்கோங்க. இந்த alpha variant, beta variant, delta variant, முதல் அலை, ரெண்டாவது அலை. உங்களுக்கு இந்த ரெண்டாவது அலை எப்போல்லாம் தெரியும், நம்மளுக்கு வந்து எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே பெட்டு கிடைக்கல. ஓகேங்களா? எல்லாருமே ஆம்புலன்ஸில் லைனில் வெயிட் பண்ணியிருந்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ராஜீவ்காந்தி தட்டுப்பாடு இருந்தது, எல்லாருமே ஆம்புலன்ஸில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பெட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அவ்வளோ அட்மிஷன்ஸ் பிரச்சனை இருந்தது.
ஆக்சிஜன் தட்டுப்பாடு வேறு நிறைய இருந்தது. எஸ், இரண்டாவது அலையின் போது.
அந்த அளவுக்கு கோவிடோட செகண்ட் வேவ் இருந்தது. ஸோ அதை முடிஞ்சிட்டு ஆமிக்ரான் ஒன்று வந்தது. அந்த டெல்டா வேவுக்கும் ஆமிக்ரானுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2-3 மாதம் தான் கேப். அப்புறம் ஆமிக்ரானோட வேவ் திருப்பியும் வந்து பீக் ஆகுது. ஆமிக்ரானை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, அந்த கேஜிஎஃப்ல பில்டப் கொடுக்குற மாதிரி அவன் இன்னும் பயங்கரமான அசுரன், 10 மடங்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதோட ஷேப்பே வேறையாக இருக்குது, இன்னும் கேசஸ் ஏற போகுதுன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது முற்றிலும் தவறாகி கேசஸே பெருசாக ஏறல. ஆமிக்ரான் வந்து ஒரு டம்மியாக தான் போச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஃப்ளாப் மாதிரி சொல்லலாம். ஓகே, என்ன நடந்தது இந்த டெல்டாக்கும் ஆமிக்ரானுக்கும் நடுவில்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹீரோ தான் இருந்தார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி. ஓகேங்களா? டெல்டாக்கு அப்புறம் நம்ம வந்து ஏராளமான பேருக்கு ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டிருந்தோம்.
எஸ்.
ஓகேங்களா? ஸோ அந்த வேக்சினேஷன்னால தான் ஆமிக்ரான் வந்து 10 மடங்கு அதிக வீரியமாக வந்திருந்தா கூட கேசஸ் எண்ணிக்கை பெருசாக ஏறலை. ஸோ ஏகப்பட்ட இறப்புகளை இந்த தடுப்பூசி கம்மி பண்ணியிருக்கு, இல்லைன்னா தடுத்து இருக்குன்றதுல யாருமே மாற்று கருத்து தெரிவிக்கவே முடியாது.
ஓகே.
அதனால தான் நான் வந்து இந்த முதல் கட்ட பார்வையாக வைக்கிறேன்.
ஓகே சார், இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து கோவிட் வந்த பிறகு வேக்சின் போட்ட பிறகு ஹார்ட் அட்டாக் ரேட் நிறையா இருக்குது. குறிப்பாக இளைஞர்களுக்கு ஹார்ட் அட்டாக் நிறைய வருது, ஸ்ட்ரோக் வருது, பக்கவாதம் வருது, டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கே சார். அது எப்படி சார் இதை நம்ம டீல் பண்ணணும்?
கண்டிப்பா, கண்டிப்பா சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் அதான் நான் சொன்னேன். இப்போ கோவிட் வேக்சின் போட்டதுக்கு அப்புறமா கொரோனா வைரஸ் வந்துட்டு போனாலே இந்த மாதிரி இருக்காது. இப்போ தான் லாங் கோவிட் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ கோவிட் வந்துட்டு போகுதுன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கை கால்லாம் இழுத்துனே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
ம்
இதெல்லாம் லாங் கோவிட்ல வருது. அதே மாதிரி இந்த கோவிட் வந்துட்டு போனதுக்கப்புறம் நம்ம உடம்புல ஜென்ரலாகவே கோயாகுலேஷன், அதாவது ரத்த கட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து 10 விழுக்காடு அதிகமாகுது.
ம் ம்
ஓகேங்களா? ஸோ அதனால அமாங் the Covid survivors யார் யாரெல்லாம் கோவிட் வந்துட்டு வெளியே வந்தாங்களோ அவங்களுக்கே ரத்தக்கட்டு வந்து அடிக்கடி ஃபார்ம் ஆகுதுன்ட்டு சீரியல் செக்அப்ஸ் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பண்ணுறாங்க. மாஸ்டர் செக்அப்ஸ் மாதிரி ரொட்டீனாக 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வாங்க, ஒரு வாட்டி உங்கள் பிளேட்லெட்ஸு, இந்த ரத்த அணுக்கள்லாம் எவ்வளோ இருக்குது, ரத்த கட்டு மாதிரி எதாவது ஃபார்ம் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
ஸோ லாங் கோவிட் சிண்ட்ரோமே வந்து இது ஒன் ஆஃப் the reason. ஓகேங்களா? நான் தான் சொன்ன மாதிரி வேக்சின்
கோவிட் வந்தாலும் அதற்கான ரியாக்ஷன் நம்ம உடம்புல இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
இருக்கு, பயங்கரமாக இருக்குது. இப்போ கோவிட் வந்ததுக்கு இப்போ நிறைய பேஷண்ட் வந்து சின்ன வயசுலேருந்து அலர்ஜி ஆஸ்துமாவே வந்து இல்லைன்றாங்க. ஆனால் கோவிட் வந்தது போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட் வீசிங்ஸ் வந்து இருக்குது.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
இன்னொரு இண்டிவிஜுவல் வந்து பார்க்குறேன் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எனக்கு வந்து வீசிங்கே வந்ததில்லை, இப்போ இந்த வேக்சின்னால தான் வந்தது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஓகே, எனக்கு கோவிடும் வந்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம இன்னும் நல்லா ஆய்வுக்கு வந்து உட்படுத்தணும். ஓகேங்களா? வேக்சினால மட்டும்தான் அந்த பேஷண்ட்ஸை நான் ஆய்வுக்கு கொஞ்சம் அதிகமாக உட்படுத்தும் போது அப்போ அந்த லேடியில் வீட்டில் நான் என்ன கண்டுபிடிக்கணும், அவங்க வீட்டில் 2 பூனை இருக்குது, ஒரு நாய் வளர்க்குறாங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க, இது எல்லாமே அலர்ஜி. புரியுதா நான் சொல்கிறது?
எஸ்.
அதேமாதிரி சென்னை மாதிரி ஒரு பல்யூட்டட் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னும் போது பல்யூஷனும் உங்களுக்கு எக்ஸ்போஷர் ஆகுதுன்னும் போது அதுவே ஒரு கூடுதலாக இருக்குமா? ஸோ இந்த மல்டி ஃபேக்டோரியல் காசஸும் நம்ம பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்கிறீங்க ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
இப்போ ஹார்ட் அட்டாக் வந்து வெறும் இந்த வேக்சினால தான் வந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் எனக்கே நாளைக்கு என்ன, நானும் கோவிஷீல்டு போட்டிருக்கேன், எனக்கே நாளைக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வேக்சினால வந்ததுன்ட்டு எங்கிட்ட என்ன ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படின்னா வந்து என்ன ப்ரூஃப் வந்து என்னால் பண்ண முடியும்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஃபேக்டர்ஸும் வரும். என்னென்ன ஃபேக்டர்ஸ் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் முன்னாடி இருந்தே எவ்வளோ இருந்தது, ஆல்ரெடி இவர் பிபி பேஷண்ட்டாக இருக்கார், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கொஞ்சம் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, ஆல்ரெடி வந்து இவர் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் இருக்கார், சரியாக தூக்கமின்மை இல்லை, நைட்டு ஃபுல்லாக தூங்குறது இல்லை, இது எல்லாமே ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு 10-10% வந்து சான்ஸை கூட்டிகிட்டே போகும். புரியுதா நான் சொல்கிறது? இதோட சேரும் போது அந்த வேக்சினும் ஒரு ஃபேக்டராக சேரும். ஸோ 100 பேரில் ஒருத்தராக தான் இது கலக்குதே தவிர இவன் ஒரு சோல் ஹீரோவாக நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதான் இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிறேன்.
ஓகே. Okay sir. இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து எல்லாருமே எழுதுறாங்க, நாங்கள் எல்லாருமே கோவிஷீல்டு தான், மோஸ்ட்லி கோவிஷீல்டு தான் போட்டிருக்கோம், நமக்கும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துருமோங்கிற ஒரு பயத்தில் இருக்காங்க சார்.
ஆமாம்.
மக்களுக்கும் இந்த பயம் இருக்கு, நியூஸ் அந்த அளவுக்கு ரீச் ஆயிடுச்சு. அவங்களுக்கு என்ன சார், கோவிஷீல்டு போட்டவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தயவு செஞ்சு வந்து பயப்பட வேணாம். ஓகேங்களா? அச்சம் பட வேணாம். ஓகேங்களா? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா இது வெஸ்டர்னோட லிட்ரேச்சர்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
வெஸ்டர்ன் என்னும் போது அந்த ஊரோட எத்தனிசிட்டியே வேறு, அவங்க ஸ்கின் கலரே வேறு, அவங்களுக்கு ஜென்ரலாகவே ஸ்கின் ரியாக்ஷன்ஸ், பிளட் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? நம்ம ஊர்லலாம் வந்து அவங்க ஒரு நாள் கூட சர்வே பண்ண முடியாது, அந்தளவுக்கு டேன் ஆகிடுவாங்க, ஸ்கின் ஃபுல்லாக ரேஷஸ் ஆகும்.
ஓகே.
அதனால் வந்து அவங்க ஊர் நம்ம ஊர் பாடி சேம் கிடையாது.
ம்.
நம்ம ஊரோட லிட்ரேச்சரில் ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் வந்து 4 வருஷமாக கேஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
ஸோ போஸ்ட் கோவிடாக வந்து எவ்வளோ கேசஸ் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ரிப்போர்ட் ஆகுது அப்படின்றது வந்து இல்லை, நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து வேக்சின் ரிலேட்டட் சைட் எஃபெக்ட்ஸ் மாதிரி ப்ரூஃப் வந்து பெருசாக இல்லை.
ம். ம்.
அப்படி ஹார்ட் அட்டாக்ஸோ இதுவோ எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அந்த 4-5 ஃபேக்டர்ஸில் தான் வருது, ஸ்மோக்கிங், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம்.
ஓகே.
ஸோ அதனால அந்த வேக்சின் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா தயவு செஞ்சு பயப்பட வேணாம். ஏன்னா நானே அதுதான் போட்டிருக்கேன். 4 டோஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஒரு டோஸ் 2 தான், 4 டோஸ் போட்டிருக்கேன்.
4 டோஸ்.
2 டோஸ், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பூஸ்டர், செகண்ட் பூஸ்டர் போட்டு வச்சிருக்கேன். ஓகே, ஸோ அதனால வந்து நீங்கள் அந்த ஆங்கிளில் வந்து யோசிக்க வேணாம். பட் ஆனால் ஒரு சில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வாக இருக்கிறது தவறு கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் யாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எஸ்பெஷலி வந்து இந்த ஓல்டர் ஏஜ் பாப்புலேஷன், இந்த 60-65 வயசுக்கு மேலே இருக்க சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருமே வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி உடம்ப ஸ்க்ரீன் பண்ணிக்கிறதுல தவறு கிடையாது.
ம் ம்
ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரக்ஸ் வந்து நார்மல் இண்டிவிஜுவலோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரியாக்ட் ஆக லைட்டாக வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்களாம் வந்துட்டு ஒரு வாட்டி பிளட் ஸ்க்ரீனிங் இதெல்லாம் பண்ணிக்கிறதுல தவறு கிடையாது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி இந்த இணை நோய்களுக்கு மாத்திரை எடுக்கிறவங்க, இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு கோமார்பிடிட்டிஸ் இருக்கிறவங்களாம் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறதுல வந்து எந்த தவறுமே கிடையாது.
கோமார்பிலிட்டிஸ்.
அது எஸ்பெஷலி நிறைய இந்த முடக்கவாதம்னா ஸ்டீராய்டு மாத்திரை நிறைய பேர் போடுவாங்க.
ம் ம்
அந்த ஸ்டீராய்டு மாத்திரை போடுறவங்களாம் கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டீராய்டு வந்து பிளட் கிளாட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் வாய்ப்புகள் அதிகமாகுது.
ஓகே
ஸோ அவங்களாம் அந்த கொயாகுலேஷன் ப்ரொஃபைலை செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கருத்தரப்பு வந்து நம்மளுக்கு வந்து கர்ப்பிணி ஆகலை இல்லை ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் எடுப்பாங்க, ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் போடுவாங்க. எஸ்பெஷலி நான் சொல்கிறது மகளிர்களுக்கு, யார் வந்து இந்த ப்ரெக்னென்சி ஆகணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ, இல்லைனா வந்து ப்ரெக்னென்சி சஸ்டெயின் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ, இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் பில்ஸ் வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த பாப்புலேஷன்லாம் கொஞ்சம் விஜிலண்ட்டாக நீங்கள் கோவிஷீல்டு போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது, கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக ஒரு பயம் லைட்டாக இருக்குது சார் என்ன தான் இருந்தாலும் அப்படின்னும் போது நீங்கள் போயிட்டு ஒரு வாட்டி கொயாகுலேஷன் ப்ரொஃபைல் செக் பண்ணுறதுல தவறு கிடையாது. Just for your own safety. And நீங்களும் கொஞ்சம் என்ன, ஏன்னா சார் நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கோ இல்லையோ சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் ஆவாங்க.
okay sir. Yes sir. News அந்த அளவுக்கு போன பிறகு கொஞ்சம் பயம் வரும்.
அது வந்து அதுவும் அந்த ஆஸ்ட்ராசெனகா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அவன் எதுக்காக அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான்னு பார்க்க மாட்டாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் மெயினாக பார்க்குறாங்க.
எஸ்.
என்னன்னா அது கார்டியோவாஸ்குலர் ப்ராப்ளம்ஸ்ல வருதாமே, ஹார்ட் அட்டாக் வருதாமே, வேக்சின்னால நம்ம அதானே போட்டோம், அவ்வளோதான் அவர் மைண்டில் ஏறுமே தவிர அதோட ப்ரெவலன்ஸ் இவ்வளோ கம்மி, எந்த சுச்சுவேஷன்ல அவர் இந்த டைலாக்கை சொல்லியிருக்காரு, சும்மா அவர் போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
ம் ம்
கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கும் போது வாத விவாதம் போது எல்லா ஆங்கிள்லையும் பேசி ஆகணும் போது தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து வருது.
கேஸ் நடக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க. ஆமாம்.
ஸோ அதனால மக்கள் தயவு செஞ்சு வந்து அச்சப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் பயப்படும் போது ஸ்ட்ரெஸ்ஸே உங்களோட ப்ராப்ளம் இன்னும் அதிகமாக்கும், உடம்புல ஸ்டீராய்டு செக்ரேஷன் அதிகமாக்கும், அதுவே உங்கள் பிபிஐ ஏற்றும், அதுவே ஹார்ட் அட்டாக்ஸை கொண்டு வரும். ஸோ மனசை நிம்மதியாக வைங்க, இந்த நியூஸ் எல்லாம் பண்ணாதீங்க.
Okay sir.
ஓப்பனாக சொல்லணும்னா நான் இருக்க 4 டோஸ் போட்டு ஏதாவது ஆகணும்னா என்னை தாண்டி தான் உங்களுக்கு வந்து ஆகணுன்றதை பயந்துடாதீங்க.
Okay sir. குறிப்பாக எல்லாரும் பயப்பட வேணாம். குறிப்பாக இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இணை நோய்கள் உள்ளவங்க, அதே போல் வந்து ஸ்டீராய்ட்ஸ் நிறைய எடுக்கிறவங்க, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்ப செக் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல வரீங்க சார்.
100%.
குறிப்பாக WHO உடைய முன்னாள் விஞ்ஞானி சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து போட்ட ஒரு நாள்ல இருந்து 45 நாளுக்கு தான் இந்த பிரச்சனை வரும், எல்லாருமே பயப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே சார்.
ஆமாம்,
இப்போ மறுபடியும் இப்போ கோவிட்டுக்கு எந்த ஒரு இந்த வேக்சின் தான் இப்போ மார்க்கெட்ல இருக்கு, இதுதான் போட்டாகணும், அவங்களுக்குமே போட போறவங்களுக்கும் ஒரு சில பயம் இருக்கும்ல சார் கோவிட்ஷீல்டு, அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் மேடம் சொல்கிறது வந்து நான் முற்றிலுமாக ஏற்கலை.
ஓகே
ஓகேங்களா? அதாவது போட்ட 40 நாளில் தான் பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் பிரச்சனையே வராதுன்ற மாதிரி சொல்ல மாட்டேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு வேக்சின்ன்றது நம்ம இம்யூனாலஜியோட கலந்து ரியாக்ஷன் ஆகி நம்மளுக்கு வந்து தெரியறது. ஒரு ஒரு வேக்சினும் வந்து 1 இயர் 1.5 இயர்ஸ் அதோட எஃபெக்ட் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்புறம் தான் அதனால தான் அதுக்கப்புறம் திருப்பி அந்த மெமரி செல்ஸை தூண்டுறதுக்கு தான் பூஸ்டர் டோஸ்னு ஒன்று கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ பெருசாக நிறைய பேர் பூஸ்டர் டோஸ் கூட போடுறது இல்லைன்னா வேவ் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 Yes.
நான் கூட வெறும் ரொம்ப சிக்கான இந்த நுரையீரல் பேஷண்ட்டுக்கு தான் நானே பூஸ்டர் டோஸ் போடுறேன். ரொட்டீனாக வந்து ஒரு இருமல் சளிங்க வராங்கன்னா அவங்களுக்கு எதுக்கு வேக்சின் பற்றி பெருசாக பேசணும், அதனால அதெல்லாம் நம்ம பெருசாக பேசுறது இல்லை. ஓகே, ஸோ ஆனால் அந்த வேக்சினோட மெமரி எஃபெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து it can prolong. Okay, so அது வந்து 40 நாள் தான் இருக்கும், 50 நாள் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. எப்போ வேணால் அதோட ரியாக்ஷன் ஸ்லோவாக வந்து இருந்துகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இப்போ இங்கே இந்த டிடிபி மாதிரி 0.002% யாருக்காவது ஒருத்தருக்கு நடக்கலாம்.
Okay.
ஓகேங்களா, இதை நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவாக சொல்ல முடியாது.
Okay sir.
அதே மாதிரி லாங் கோவிட் சிண்ட்ரோம் கண்ணெதிர்க்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது கொரோனா வைரஸ் வந்துட்டு போனாலே நம்ம உடம்புல வந்துட்டு ஏகப்பட்ட சேஞ்சஸ் நடந்திருக்கு, தன்மை மாறி இருக்கு, உடம்போட தன்மை டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு அதுவும் லாங் கோவிட் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுலேயும் வந்துட்டு நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து முற்றிலுமாக ஏற்கலை. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், ரெண்டாவது நீங்கள் கேட்டது வந்து இப்போ புதுசாக போடுறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க.
எஸ்.
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார்கிட்ட போடுறோம் அப்படின்றத நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். ஏன்னா வேக்சின் போடுறது வந்து அந்த வேக்சின் ஹப்பில் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேக்சின் சென்டரே இருக்காது. ஓகே, அவங்க வந்து அந்த வேக்சின் எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த கரெக்டான அந்த கோல்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. வேக்சின் டீஆக்டிவேட் ஆயிருக்கும், இல்லை டீகம்போஸ் ஆயிருக்கும், ஏதாவது ஆயிருக்கலாம், அதை வந்து செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து வேக்சினும் கண்ணெதிர்க்க ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு எடுப்பாங்க. ஓகேங்களா, அந்த 2 to 8 degrees ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க. இதே ஒரு கிராமத்துலலாம் போய் போடுறாங்கன்னா அவங்க அந்த வேக்சின் கண்டெய்னர் பாக்ஸஸில் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஒரு ஒன்றும் இல்லை, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் ஒரு நிமிஷம் வெளியே வச்சிங்கனாலே முடிஞ்சிருச்சு வேக்சின். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது?
ஓ
ஸோ அந்த கோல்டு செயின் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. கோல்டு செயின் என்னன்னா அந்த குளிர்லேயே வச்சுட்டு கொண்டு போகணும். அந்த கோல்டு செயின் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியம். கோல்டு செயின்லேருந்து வேக்சின் வெளியே எடுத்தீங்கன்னா வித்தின் 5 minutes நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா வந்து அதை டிஸ்கார்ட் பண்ணிடணும். ஓகே, ஆனால் நிறைய இடத்துல வந்து இப்போ ஒரு வேக்சினோட விலை 2000 3000 வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை லாபம் ஒரு என்னடா அது ஒரு 3000 அப்படின்ற மாதிரி வந்துட்டு தூக்கி போடுறதுக்கு பயந்து அதே வேக்சினை செலுத்துறது வந்து தவறான விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நீங்கள் எங்கே பார்க்குறீங்க அப்படின்றது ஒன்று ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு.
ஓகே.
ரெண்டாவது யார் போடுறான்றதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். ஏன் அப்படின்னா இப்போ இன்னொரு அந்த அறிக்கையில் வரும்போது இன்னொரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. என்னன்னா இந்த வேக்சின் எங்கே போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தசையில் போடணும். எந்த தசைனா இந்த ஷோல்டரில் இருக்க டெல்டாய்டில் போடுறாங்க.
ஷோல்டர்
இந்த டெல்டாய்டில் போடும்போது இம்பார்ட்டண்ட்டாக மசில், அதாவது தசையில தான் போடணும். அந்த ஊசி குத்தும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்களும் போகுது, அதே மாதிரி சில நேரத்தில் வந்து நரம்புகளும் போகுது.
நரம்புக்குள்ள போகுது. ஆமாம்.
ஸோ நம்ம ஜென்ரலாக இன்ஜெக்ஷன் போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அதை இழுத்து பார்ப்பாங்க. ஏன் இழுத்து பார்க்குறாங்கன்னா ரத்தத்துக்கு குழாய் உள்ளே இருக்குமா அப்படின்னு இழுத்து பார்த்துட்டு சப்போஸ் ரத்தமே லைட்டாக வந்து அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுவாங்க. வந்துட்டு திருப்பி வேறு டேரக்ஷன் மாற்றிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க.
எஸ்.
ஏன்னா மசில்ஸில் தான் மெயினாக அது வந்து போகணும். It is an intramuscular injection. ஆனால் இப்போ இந்த கோவிட் வேவ் அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு கிட்டத்தட்ட 140 கோடி பேர் உலகம் ஃபுல்லாக அந்தந்த இப்போ எக்ஸாம்பிள் நம்ம 140க்கு ஒரு டாக்டர் வச்சிருக்கோம். அதே மாதிரி யூகேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இத்தனை கோடிக்கு இவ்வளோ தான் டாக்டர் இருக்காங்க. அவங்களோட என்ஹெச்எஸோட ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பயங்கர டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. அப்போ எல்லா கண்ட்ரிஸும் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே வேக்சின் போட முடியல.
அப்போ வந்து சிஸ்டர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஸ்டாஃப் நர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டம் அதிகமாக போய் பல இடத்துல ஸ்டாஃப் நர்ஸே ஸ்கேர்சிட்டி ஆச்சு வேக்சின் போடுறதுக்கு. அப்போ வந்து இந்த ஆஷா ஒர்க்கர்ஸ், ஏஎன்எம்னு சொல்லுவாங்க, ஆயாமான்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப், இந்த மாதிரி ஏஎன்எம்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அவங்களாம் எப்படின்னா வந்து ட்ரெயினர் மாதிரி, ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு டாக்டர் கூடவே இருக்காங்க, பார்க்குறாங்க, கம்பவுண்டர் வார்ட் பாய்லாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்களாம் பார்த்துட்டு கற்றுக்குறாங்க, அவங்க வந்து போடுறாங்க.
எஸ்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி போகும்போது ஃபால்ட்டி டெக்னிக், ஓகே, ஃபால்ட்டி டெக்னிக்ல சில நேரத்தில் மசில்ஸில் போடுறதுக்கு பதில் இதெல்லாம் கரெக்டாக இழுத்து பார்க்கணும்னு தெரியாமல் அப்படியே குத்திட்டாங்கன்னா அந்த வேக்சின் வந்து டைரெக்டாக ரத்த குழாய்க்கு போயிடுச்சுன்னா அந்த வேக்சின் வந்து இப்போ நம்ம கோவிஷீல்டு வந்து அடினோ வெக்டார் ட்ரிவன் வேக்சின்.
ஓகே. நரம்பு.
அப்போ வந்து அதுக்கு ஒரு மேக்னெட்டிக் எஃபெக்ட் இருக்கும். அந்த டேரெக்டாக ரத்த குழாயில் செலுத்திட்டாங்கன்னா அப்போ வந்து உடனே பிளேட்லெட்ஸ் எல்லாம் அதை நோக்கி இருக்க ஆரம்பிக்கும், மேக்னெட் மாதிரி. அப்போ பிளேட்லெட்ஸ்லாம் ஒன்று அந்த வேக்சினை நோக்கி பயணிக்கும் போது PF4ன்னு சொல்லிட்டு ஒரு மாலிக்யூல் ஃபார்ம் ஆகுது, பிளேட்லெட் ஃபேக்டர் 4. அது வந்து ரத்த கட்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து அந்த டெக்னிக் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிங் வேக்சினும் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் போடுறவங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னவா இருக்குன்னா, தயவு செஞ்சு வேக்சின் போடுறதுக்கு பயப்படாதீங்க, அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
செகண்ட், நீங்கள் எதை பற்றி கொஞ்சம் கான்ஷியஸாக யோசிக்கணும்னா, உங்கள் கோமார்பிடிட்டிஸ் ஆல்ரெடி எனக்கு இந்த ரத்த பிரச்சனைலாம் இருக்குன்னா ஒரு வாட்டி அந்த ஹெமட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் போடுற வந்து சென்டரில் வேக்சின் கரெக்டாக கோல்ட் செயின் மெயின்டைன் பண்ணுறாங்களா, நெக்ஸ்ட் டாக்டர் தான் போடுறாரா, இதெல்லாம் நீங்கள் இன்ஷூர் பண்ணிக்கோங்க. யாரோ ஒருத்தர் வந்து குத்திட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ண வேணாம் அப்படின்றது தான் நம்ம வந்து புதுசாக போடுறவங்களுக்கு சொல்கிற பாயிண்ட்.
ஓகே சார், நானே வந்து 2021ல கோவிஷீல்டு தான் போட்டேன். அதே மாதிரி பலரும் 2021ல தான் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஸோ இன்னும் 2 வருஷம் ஆயிடுச்சு சார், 24ல இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் அந்த வேக்சினுடைய மெமரி நம்ம உடம்புல இருக்குமா சார்?
வேக்சினோட மெமரி வந்து 1 இயர் தான் சயின்டிஃபிக்லி ஸ்பீக்கிங், புரியுதா நான் சொல்கிறது?
ஓகே.
அதனால தான் அதுக்கப்புறம் பூஸ்டர் டோஸ் எவ்ரி இயர்னு சொல்கிறாங்க.
ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக.
ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பூஸ்டர் டோஸ் எவ்ரி இயர்னு இருப்பாங்க. ஆனால் இது வந்து எல்லா இண்டிவிஜுவலுக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரு காமனாக வந்துட்டு நம்ம இத்தனை பேருக்கு ஸ்டடி பண்ணிட்டு இதோட மெமரி லைஃப் 1 இயர் ஒரு ஆவரேஜ் ஹியூமன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் வைக்கிறோம்.
Okay okay
சில பேருக்கு ஒரு 3 மாதம் 6 மாதம் கூடுதலாக இருக்கலாம், சில பேருக்கு ஒரு மாதம் 2 மாதம் கம்மியாக கூட இருக்கலாம்.
okay
ஆனால் ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட மெமரி லைஃப் இந்நேரத்துக்கு வந்து உங்களுக்கு மெமரி வந்து கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும்.
okay
ஓகேங்களா, அதில் டவுட்டே கிடையாது.
okay. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து பயப்பட வேண்டாங்கிற ஒரு.
பயப்பட வேணாம். இப்போ வேவ் ஒன்றும் இல்லையே, இப்போ கோவிட் வேவ் ஒன்றும் இல்லை.
ஓகே
இப்போ நான் அதான் சொன்னேன், யார் இப்போ நாங்கள் கோவிட் வேக்சின் போட்டுக்கிட்டு இருக்கோம்னா, நல்ல சிகரெட் பிடிக்கிற ஆள், நுரையீரலில் வந்து சிஓபிடின்னு இருக்கிற நோய் இருக்கிற ஆள், அதே மாதிரி கேன்சர்ஸ் இருக்கிற ஆள், யார் யாருக்கெல்லாம் எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கோ இவங்களுக்கு மட்டும்தான் இப்போ நாங்கள் வேக்சின் அட்வைஸ் பண்ணுறோம்.
ஓகே.
Okay, not only corona vaccine, any adult vaccination.
Vax
Example நிமோனியாக்கு vaccine போடுவோம், பன்னி காய்ச்சலுக்கு வேக்சின் போடுறோம். இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க பறவை காய்ச்சல் H5N1, இதில் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துட்டு இதான் அடல்ட் வேக்சினேஷன் ப்ரோக்ராம்.
பறவை காய்ச்சல்.
இந்த அடல்ட் வேக்சினேஷன், இந்த வேக்சின்ஸ் எல்லாம் நான் சொல்கிற இந்த கேட்டகரி ஆளுங்களுக்கு மட்டும் தான் போடுமே தவிர காமன் பப்ளிக்கான நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற யங் இண்டிவிஜுவல்ஸ்க்குலாம் போடவே தேவையில்லை.
ஓகே
ஏன்னா உங்கள் நம்ம எல்லாருக்கும் இம்யூனிட்டி நல்லா இருக்கும் சார். இப்போ நீங்கள் நாங்களாம் ஒரு வைரஸ் என்டர் ஆச்சுன்னா வந்துட்டு ஒரு ஜுரத்தை உண்டாகும், நம்ம உடம்போட இம்யூனிட்டி போய் அடிடின்னு அடிச்சதுன்னா ஒரே அதில் காலியாகிட்டு போயிடும். ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வேக்சின்ஸ் வந்து அது தேவையில்லை. நம்ம வேக்சின் அப்போ நம்ம போட்டது ஒரு மாஸ் எஃபெக்ட் விவரி, ஏன்னா புது வைரஸ், நியூ திங், which உலகம் முழுக்க எஃபெக்ட் ஆச்சு.
ஆமாம், உலகம் முழுக்க அஃபெக்ட் ஆனோம்.
நம்ம உடம்புக்கே அதை எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது, நம்ம உடம்பு கற்றுக்கிட்டு இருக்கு அந்த வைரஸ்.
ஓகே.
அப்படின்னும் போது தான் வேக்சின் தேவைப்படுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்ப்பு சக்தி இல்லாத ஆளுங்களுக்கு தான் செலுத்துறோமே தவிர, ஏன்னா இப்போ ஒரு கோவிட் வேவும் பெருசாக இல்லை. இப்போ கோவிட் வேவ் ஏறிக்கிட்டே போச்சுன்னா நம்ம எல்லாரும் போடுறதுனால ஹேர்ட் இம்யூனிட்டி வரும். ஹேர்ட் இம்யூனிட்டினா என்னன்னா இம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு 4 பேர் இருக்கோம்னா 3 பேருக்கு எதிர்ப்பு சக்தி இருந்ததுன்னா ஈஸியாக அந்த வைரஸ் வந்து அழிஞ்சிரும், அதோட எஃபெக்ஷன் கம்மியாயிடும். அதனால தான் ஹேர்ட் இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறது எல்லாருக்கும் வேக்சின் போட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் மூத்தவர்கள் இவங்க யார் யாரெல்லாம் நான் சொன்னோம் அவங்க மட்டும் போட்டால் போதும், எல்லாருக்கும் போடணும்னு அவசியம் இல்லை.
ஓகே சார், அதாவது 2 வருஷத்துக்கு மேலே வேக்சின் போட்டதுனால நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படிங்கிற கான்செப்ட் தான் நாம எல்லாருக்கும் தெளிவாக சொல்லணும்.
கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நம்ம சோஷியல் மீடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங், உங்களுக்கு தெரியும்.
எஸ்,
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதன்லாம் வந்து பார்க்காதாலே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் சும்மா ரீல்ஸ்லேயே முடிச்சுடுறாங்க. இப்போ இதுக்கப்புறம் என்னென்ன மீம்ஸ் வரப்போகுதுன்னு தெரியல.
தெரியல.
ஓகேங்களா? விவேக் சார் ஒரு சைடில் ரியாக்ஷன் விட்ற மாதிரி அடப்பாவீங்களா இதை போட்டு தான் நான் அப்படி இப்படின்ற மாதிரி இதை போட்டுருவாங்க.
எஸ்,
ஸோ தயவு செஞ்சு பயப்படாதீங்க, இந்த மாதிரி எதுவுமே இல்லை.
பயப்பட வேணாம் மக்கள்.
நீங்கள் வந்து நான் தான் சொன்ன மாதிரி ஓப்பனாக உண்மையை சொல்கிறது வந்து நம்மளுக்கு தயக்கமே கிடையாது. ஓகேங்களா?
ஓகே
0.0002 அவ்வளோ கம்மி பர்சன்டேஜ் தான் வந்துட்டு இன்சிடென்ட்ஸ் ஆஃப் this TTP. நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலை நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக மாற்றுங்க, பேட் ஹேபிட்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், நல்லா ஹெல்த்தி டயட்டை சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். வேக்சின்னால நீங்கள் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்துட்டு லட்சம் இல்லை அதுக்கும் மேலே ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினச்சிக்கலாம்.
ஓகே சார், குறிப்பாக யூரோப்பியன் கண்ட்ரிஸோட நம்ம நாட்டை கம்பேர் பண்ண அவசியம் இல்லைங்கிறது ஒரு இஷ்யூ.
தயவு செஞ்சு வேணாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த கரண்ட் டாபிக் முக்கியமாக எல்லாருமே ஒரு பயந்துகிட்டு இருக்கிற டாபிக், யாருக்கும் எதற்கும் பயப்பட வேணாம். யூரோப்பியன் கண்ட்ரிக்கும் நமக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதுவும் 0.002% அளவுக்கு தான் பிரச்சனை இருக்கு.
002.
நம்ம நாட்டில் எந்த அளவுக்கு பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக இணை நோய்கள் உள்ளவங்க, அதுக்கப்புறம் ஸ்டெராய்ட்ஸ் இருக்கிறவங்க, இவங்க மட்டும் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுன்னு இந்த தடுப்பூசி பத்தின ஒரு விவரங்களை எளிய மக்களுக்கும் புரியும் வகையில ரொம்ப இயல்பா பேசுறீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி டாக்டர்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார்.